வல்லமை உள்ள உண்மை கடவுள் ஒருவரே. பல நேரங்களில் இஸ்ரேல் மன்னர்கள் கடவுளையும் அவருடைய உடன்படிக்கையையும் மறந்து போனார்கள். ஆனால் கடவுள் உடன்படிக்கையை காப்பாற்றினார். அவர் அரசர்களிடமும் மக்களிடமும் தம் பெயரால் பேச இறைவாக்கினர்களை அனுப்பினார். பாகால் என்ற பொய் தெய்வத்தை வழிபட்டவர்களில் ஆகாபு என்ற மன்னனும் ஒருவன். எலியா கடவுளின் இறைவாக்கினர். அவர் ஆகாபு மன்னனிடம் சென்று, நான் இஸ்ரேலின் உண்மையான கடவுளுக்கு ஊழியம் செய்பவன். இன்று முதல் வானத்திலிருந்து பனித்துளி விழாது, மழை பொழியாது. நான் கட்டளையிடும் வரை வறட்சி நிலைத்திருக்கும் என்றார். எலியா அரசரின் கோபத்திற்கு அஞ்சினார். அவர் பெலிசிய எல்லைக்கு ஓடி போனார். அங்கே அவர் ஒரு ஏழை பெண்ணின் வீட்டில் வாழ்ந்தார். அவள் ஒரு கைம்பெண். அவளுக்கு ஒரே ஒரு மகன் இருந்தான். அவளுடைய மகன் நோயுற்று இறந்தான். இதை கண்டு வருந்திய எலியா இறந்து போன குழந்தையை தூக்கி தம் படுக்கையில் கிடத்தினார். பின்னர் அந்த சிறுவன் மேல் படுத்து கடவுளை நோக்கி, என் கடவுளாகிய ஆண்டவரே, இக்குழந்தைக்கு உயிர் கொடுப்பீராக என்று வேண்டினான். கடவுள் தம் இறைவாக்கினரின் வேண்டுதலை கேட்டார். அக்குழந்தை உயிர் பெற்றது. எலியா சிறுவனின் கையை பிடித்து அவனுடைய தாயிடம் ஒப்படைத்தார். இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு கடவுள் எலியாவை ஆகாப் மன்னனிடம் மீண்டும் அனுப்பினார். ஆகாப் இறைவாக்கினரிடம், உம் நிமித்தம் இஸ்ரேல் மக்கள் அனைவருக்கும் உண்ண ஒன்றுமே இல்லை என்று சொல்லி குற்றம் சாட்டினான். எலியா அவனிடம், நான் அல்ல, நீரும் உம்முடைய குடும்பமுமே இந்த வறட்சிக்கு காரணம். நீர் நம் கடவுளை விட்டுவிட்டு பாகால் தெய்வத்தை பின்பற்றினீர். இப்போது அனைத்து மக்களையும் கார்மேல் மலைக்கு வரவழையும். உண்மை கடவுள் யார் என்பது அங்கே தெளிவுபடுத்தப்படும் என்றார். ஆகாப் மன்னன் அனைவரையும் ஒன்று கூட்டினான். எலியா சொன்னார், ஒரு பீடம் கட்டி அதன் மேல் ஒரு பலி மிருகத்தை வையுங்கள். பின்னர் உங்கள் கடவுளை நோக்கி ஜெபியுங்கள். ஒருவேளை அவர் வானத்திலிருந்து நெருப்பை பொழிந்து உங்கள் பலியை ஏற்றுக்கொள்வார். பாகால் தெய்வத்தின் குருக்களும் போலி இறைவாக்கினர்களும் பீடத்தை கட்டி பலி பொருளை அதன் மேல் வைத்தனர்.
காலையிலிருந்து மாலை வரை அவர்கள் அழுது, பாகாலே எங்களுக்கு குரல் கேளும் என்று வேண்டினார்கள். ஆனால் அவர்கள் வேண்டியது வீணாயிற்று. ஒன்றுமே நிகழவில்லை. மாலையில் எலியா இஸ்ரேலின் கடவுளுக்கு ஒரு பீடம் கட்டினார். அவர் பீடத்தின் மேல் பலிப்பொருளை வைத்து தண்ணீரை ஊற்றினார். பின்னர் அவர் பின்வருமாறு வேண்டினார்: ஆண்டவரே, நீரே ஆபிரகாமின் கடவுள், ஈசாக்கின் கடவுள், யாக்கோபின் கடவுள். நீரே இஸ்ரேலின் கடவுள் என்பதையும் நான் உம் ஊழியன் என்பதையும் அனைவருக்கும் வெளிப்படுத்தி அருளும். ஆண்டவரே, என் குரலை கேளும். பின்னர் நெருப்பு வானத்திலிருந்து விழுந்தது. பலிப்பொருள் எரிந்தது. அதை கண்ட அனைவரும் அஞ்சினார்கள். அவர்கள் ஆண்டவரே கடவுள், ஆண்டவரே கடவுள் என்று குரல் எழுப்பினார்கள். விரைவிலேயே மேகங்கள் தோன்றின. வறட்சியான நாட்டில் மழை பொழிந்தது.